வணக்கம். சிறுநீரக கல் பிரச்சனை இன்று நிறைய பேருக்கு பெரும் பிரச்சனையாக உள்ளது. பொதுவாக சிறுநீரக கல் உருவாவதற்கு மருத்துவர்கள் கூறும் காரணம் என்னவென்றால், நாம் குடிக்கின்ற தண்ணீரிலும் உணவிலும் கால்சியம், பாஸ்பேட், ஆக்சலேட், யூரியா என்று பல தாது உப்புக்கள் உள்ளன. அவைகள் உணவு செரிமானமான பிறகு சிறுநீரில் வெளியேறிவிடும். சில நேரங்களில் இவற்றின் அளவுகள் இரத்தத்தில் அதிகமாகும் போது சிறுநீரில் வெளியேறுவதற்கு சிரமப்படும். இதனால் சிறுநீரகம், சிறுநீரக குழாய், சிறுநீர்ப்பை ஆகிய இடங்களில் படிகம் போல் படிந்து கல் போன்று திரண்டுவிடும் என்றும் கூறுகிறார்கள். இதனால் வலியானது முதுகில் ஆரம்பித்து வயிற்று பகுதிக்கு மாறி வயிற்று அடிப்பகுதியில் மிகுந்த வலியை உண்டாக்கும். இதனால் சிறுநீரில் இரத்தம் வருதல், காய்ச்சல் போன்றவை ஏற்படுகிறது. இதற்கு ஒரு இயற்கை மருத்துவம் இருக்கிறது. இந்த முறையில் ஒரே நாளில் சிறுநீரக கல்லை வெளியேற்றி குணம் பெற முடியும். இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இதற்கு தேவையான பொருள் பிரெஞ்சு பீன்ஸ். இது எல்லா இடங்களிலும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. சுத்தம் செய்யப்பட்ட அரை கிலோ பீன்ஸை விதை நீக்கி நறுக்கி எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு பாத்திரத்தில் 2 லிட்டர் தண்ணீரை எடுத்துக்கொண்டு நறுக்கிய பீன்ஸை அதில் போட்டு 2 மணி நேரம் வேக வைக்க வேண்டும். பீன்ஸ் வேகும் பொழுது அடுப்பை சிம்மில் வைத்திருக்க வேண்டும். 2 மணி நேரம் கழித்ததும் பீன்ஸை எடுத்து மிக்சியில் போட்டு நன்கு அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது பீன்ஸ் வெந்த தண்ணீரோடு இந்த பீன்ஸ் விழுதையும் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடித்துவிட வேண்டும். மேலும் குடித்த 3 மணி நேரத்திற்குள் 3 லிட்டர் சுத்தமான தண்ணீரையும் சிறிது சிறிதாக குடித்துவிட வேண்டும். இதன் பிறகு சிறுநீர் கழிக்கும் பொழுதெல்லாம் ஒரு டப்பாவில் சிறுநீரை சேகரித்து அதில் கல் வந்துள்ளதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் கல் வெளியே வரும் வரை தண்ணீரை அதிகமாக குடித்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக அன்று இரவுக்குள் கல் வந்துவிடும். கல் வரும்பொழுது வலி சற்று அதிகமாகவே இருக்கும், பயப்பட தேவையில்லை. அன்று வேறு எந்த உணவையும் சாப்பிடக்கூடாது. மேலும் வேறு எந்த வேலையையும் செய்யாமல் நன்றாக ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இயற்கை மருத்துவம் சிறுநீரக கல்லை வெளியேற்ற செலவே இல்லாத ஒரு இயற்கை மருத்துவமாகும். செய்து பயன்பெறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.